ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம்? லெட்டர்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, alphabet. அதில் வந்து ஃபஸ்ட்டு 2 லெட்டர்ஸ் பார்த்தோம். என்னென்னது? ஆ ஆ. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, அதனுடைய கண்டினியூவேஷன் அடுத்த 2 லெட்டர்ஸ் இ ஈ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை வந்து எப்படி போடலான்னு பார்க்கலாம். அடுத்து இந்த ஆ ஆ வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு இதை வந்து பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் கற்றுக்கணும், எழுத படிக்க கற்றுக்க தேவையில்லை அப்படின்னு நினச்சாலும் எதனா ஒரு சமயத்தில் நம்மளுக்கு கை கொடுக்கும். ஸோ பேசிக்காக இந்த லெட்டர்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு தெரிஞ்சு வச்சுக்கலாம். வாங்க, நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் இருந்ததை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் இப்போ வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இங்கே ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இ இ நான் 2 லெட்டர் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இ இ தமிழில் எப்படி ஈயும் ஈயும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதே மாதிரி தான் கன்னடாலையும் ஈயும் படி, அதாவது பெரிய ஈயும் ஸ்மால் சின்ன ஈயும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் கன்னடாவில் ஆ ஆ தமிழில் எப்படி ஒன்றா வருதோ அதே மாதிரி சேம் லெட்டர்ஸ் மாதிரி தான், ஒரு சில மாற்றம் மட்டும்தான் வருது ஆ ஆல. இ ஈ தமிழில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி தான் கன்னடாலையும் டிஃப்ரெண்ட் லெட்டர்ஸ், டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ், அதாவது வடிவம் எல்லாத்துலேயும் வேறு மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த ஈ போடுறது பார்க்கலாம். அதாவது லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் நம்ம? ஆ ஆ பார்த்தோம் இல்லைங்களா? ஆ எப்படி போடணும் அது ஒரு சும்மா ரீகேப் பார்த்துக்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு லூப் போட்டுட்டு சின்னதாக, அடுத்து கீழே அப்படி இழுத்து மேலே போயிட்டு திரும்பி கீழே வந்து ஒரு சின்ன ஐஃபனோ இல்லைன்னா சின்ன ஸ்லீப்பிங் லைன். இது வந்து ஆ, என்ன ஸ்மால் ஆ, சின்ன ஆ. இன்னொன்று அதே தான், இதே மாதிரி போட்டு ஒரு லூப் போட்டு கீழே வந்து இந்த சைடில் நம்ம இன்னொரு லூப் போட்டு இப்படி உள்ளே இழுத்து விடுவோம். இது படியா பெரிய ஆ ஆ ஆ. ஓகேங்களா? பாருங்கள், நம்ம அதாவது தமிழில் எப்படி ஆவும் ஆவும் சேமாக வருது. ஒரு இப்போ பெரியாக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே இழுத்து விடுவோம் பக்கத்தில், ஸ்டாண்டிங் லைன் பக்கத்தில். அதே மாதிரி தான் இதுவும் சேமாக வருது. ஒரு சின்ன ஒரு சில சின்ன மாற்றம் தான் வருது இல்லைங்களா? ஆ ஆ. அதுவே நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஈ, அதாவது இப்போ பாருங்கள், நான் போடுறது கன்னடாவில் ஈ, இந்த லெட்டரும் அதே மாதிரி பெரிய ஈ கன்னடாவில், இதுவும் சேமாகவே இல்லை பாருங்கள். அதாவது தமிழில் மேலே பாருங்கள், நான் போட்டுக்கிறது ஈயும் ஈயும் சேமாக இருக்குங்களா? இல்லை. அதே மாதிரி தான் கன்னடாலையும் ஈயும் ஈயும் சேமாக இல்லை. அதே மாதிரி இந்த ஆ ஆ வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்றதை நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றதை பாருங்கள். அதை அந்த வீடியோவை போயிட்டு நான் வேணால் லிங்க் இங்கே மேலே வந்து கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இப்போ இ ஈ போட்டாச்சு. ஓகேங்களா? இ ஈ.
இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்க்கலாம். ஸ்மால் இ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? தமிழ் லெட்டர் இது மாதிரி இருக்கா எதுனா அப்படின்னு தோணுதா? நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். தமிழ் லெட்டர் இது மாதிரி இருக்கா எதனா அப்படின்னு யோசித்து பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு அது மாதிரி நம்ம தாய்மொழி கூட லிங்க் பண்ணி படிக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த சென்டரில் வர இது கூட அந்த லூப் வந்து ஜாயிண்ட் ஆகக்கூடாது. ஓகேங்களா? சும்மா அப்படி போட்டு இப்படி கீழே இழுக்கணும், அவ்வளோதான். இதுதான் வந்து ஸ்மால் இ. ஓகேங்களா? இ, சின்ன இ. இதுவே இ அது பார்த்தீங்கன்னா என்னவோ இது டிராயிங் வரைகிற மாதிரி இருக்குங்க. இது வந்து E E E E small E. இதே பெரிய இ பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி உங்களுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. நான் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படின்றதையும் சொல்கிறேன். இந்த ஈயெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, தமிழில் நம்ம ரூ போடுவோம் பாருங்கள், அந்த ரூ மாதிரி இருக்குது. யோசித்து பாருங்கள், நம்ம ரூ போடுவோமா? அந்த ரூ மாதிரியே இருக்குது எனக்கு இதை பார்க்கும்போது. இப்போ பாருங்கள், இந்த ரூ நம்மளுக்கு ஞாபகம் இருக்குது இல்லைங்களா? தமிழில் கற்றுருப்போம். இந்த ரூ மாதிரியே இருக்குது இல்லைங்களா ஈ. இப்போது இதில் என்னன்னா, இங்கே பக்கத்தில் வர இந்த ஸ்டாண்டிங் லைன் இல்லாமல் அதே மாதிரி வளைச்சி நம்ம கீழே இழுத்து விட்டாரோம், இங்கே வந்து நம்ம மேலே போகிறோம், இங்கே கீழே இழுத்து விட்டாரோம், அவ்வளோதான் ஒரு டிஃப்ரெண்ட். இது தமிழில் வர ரூ, ரூவும் ஈயும் kannada ஈயும் சேமாக இருக்குது. அடுத்து அந்த பெரிய ஈ பாருங்கள், அது வந்து எது கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலான்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பெரிய ஈ நான் எது கூட ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, நம்ம படிக்கிறது இது என்ன சவுண்டில் படிக்கிறோம், ஈ தான். இதை ஃபஸ்ட்டு எப்படி போடலான்னு பார்த்துக்கோங்க. ஒரு ரவுண்டு போட்டுருணுங்க. ரவுண்டு போட்டு எங்கே இருந்துன்னா லெஃப்ட் டு ரைட் தான் வரணும். ரவுண்டு வந்துட்டு மேலே வந்து ஒரு சின்ன கர்வ் மாதிரி இப்படி வளைச்சி போட்டுட்டு சென்டர் லைன் போட்டு அப்படியே சுழிச்சு விடணும், அவ்வளோதான். எனக்கு இதை பார்க்கும்போது ஒரு பூச்சை பார்க்குற மாதிரியே இருக்குது. ட்ராயிங் நம்ம வரைகிறது ஒரு ட்ராயிங் மாதிரியே இருக்குது. நீங்கள் அதை ஈன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு ஈயை வரையணும் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டெப்ஸை ஞாபகம் வச்சுக்கிட்டா, ஓ ஈனா ஃபஸ்ட்டு வந்து ரூ மாதிரி வரும், சின்ன ஈ. செகண்ட் வந்து ஒரு ட்ராயிங் வரைகிற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரு எதையோ ஒரு பூச்சை வரைகிற மாதிரி இல்லைங்களா? முன்னாடி தலை, பின்னாடி வந்து அந்த பெருசாக எறும்புக்கு இருக்க மாதிரி மேலே ஏதோ வச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அந்த ஈயை ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரிய ஈக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஈ ஈ ஈ. ஓகேங்களா?
இதை பார்க்கும்போது ரியலாக எனக்கு ஒரு பூச்சியை வரைகிற மாதிரி தான் இருக்காங்க பாருங்கள். ரெண்டு சைடு வந்து அது மாதிரி போட்டுட்டு மேலே ஒரு இதை வச்சுக்கிட்டு கீழே காலை போட்டால் ஒரு பூச்சி வந்து மேய்ஞ்சிக்கிட்டு போகிற மாதிரியே இருக்குது. ஸோ இதை ஈயாக நான் ஞாபகம் வச்சுக்கிட்டு பெரிய ஈக்கு ஈ இது மாதிரி ரவுண்ட் போட்டு அதுக்கு ஒரு தலை காலை நம்ம போடுற மாதிரி நினச்சிக்கிட்டு போட்டுக்கிட்டு மேலே வந்து ஒரு சின்ன கவு கொடுத்தா அது ஈன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்மால் ஈக்கு நம்ம ரூ, தமிழில் வர ரூவை ஞாபகம் வச்சுக்கணும். ரூ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு, ஆனால் இதை படிக்கும்போது நம்ம ஈன்னு தான் படிக்கணும். kannadaல இ இ இ, ஓகேங்களா? இ இ இ. இப்போ வந்து அதுவே வந்து பெரிய ஈ நான் எப்படி போடுறேன்னு எழுதுறது பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைட்லேருந்து ரைட்டுக்கு ஒரு ரவுண்டு, மேலே வந்து ஒரு சின்ன கர்வ் மாதிரி போட்டுட்டு அடுத்து சென்டர்லேருந்து ஒரு லைன் இழுத்து ஒரு சின்ன லூப் போட்டு கீழே இழுக்க வேண்டியதுதான். இது வந்து பெரிய ஈ, ஓகேங்களா? பெரிய ஈ. ஸோ ஈஸியாக தான் இருக்குது. நீங்கள் எப்படி ஞாபகம் உங்களுக்கு வச்சுக்க முடியுமோ அப்படி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன்னுட்டு இதை தான் வச்சுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு எது தோணுதோ எதனா ஒரு திங்ஸ் கூட லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஆ ஆவும் இ ஈயும் இப்போ பார்த்துருக்கோம், ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஆ ஆ நான் எது கூட வந்து லாஸ்ட் கிளாஸில் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன்னு பார்த்துக்கோங்க. தமிழ் எழுத்தில் அந்த வீடியோ போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இ ஈ, இப்போ ரெண்டு ஆ ஆ இ ஈ பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம 4 லெட்டர்ஸ் கற்றுட்ருக்கோம். ஆ ஆ இ ஈ கண்டிப்பாக ஆ ஆ அந்த லெட்டர்ஸ் பார்க்காம இ ஈக்கு வராதிங்க. அந்த லெட்டர்ஸ் பார்த்துட்டு இதை எப்படி கற்றுக்கலான்றதை பார்த்துட்டு வாங்க. இப்போ 4 லெட்டர் சீக்கிரமாகவே 2 2 லெட்டர்ஸாக கற்றுக்கிட்டு நம்மளும் ரீட் பண்ணலாம் kannadaல. ஸோ நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்றதை மறக்காமல் படிங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.